வணக்கம் அன்பு சொந்தங்களே. இன்றைக்கு உலக பத்திரிகை சுதந்திர நாள். இந்த உலக பத்திரிகை சுதந்திர நாள் என்பதை யுனெஸ்கோ இப்போது ஜாகர்த்தாவில், இந்தோனேசிய தலைநகர் ஜாகர்த்தாவில் கொண்டாடி வருகிறது. அதில் ஒரு பத்திரிகையாளர், எரித்ரியாவை சேர்ந்து 16 வருடங்கள் சிறையில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளருக்கு விருதும் வழங்குகிறார்கள். இதற்கு காரணம், தைரியமாக பத்திரிகை சுதந்திரத்துக்காக, பேச்சு சுதந்திரத்திற்காக பேசக்கூடியவர்களை கௌரவிக்க வேண்டும் என்பது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஊடகங்களில் பன்மைத்தன்மையும், அதாவது புளூரலிசமும் அதே போல சுதந்திரமும் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த நாளுடைய மிக முக்கியமான நோக்கம். இதை சுதந்திரத்தையும் பன்மைத்தன்மையும் எப்படி உறுதி செய்வது என்றால், பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பாக தங்களுடைய வேலையை செய்ய அனுமதிக்கப்பட வேண்டும். அதற்கு அரசுகள் இடைஞ்சலாக இருக்கக்கூடாது, அவர்களுடைய பாதுகாப்புக்கு குந்தகம் வரக்கூடாது என்பதுதான் இந்த நாளுடைய பின்னணி. இதை பற்றி பேசுவதற்கு நமக்கு மிகவும் பொருத்தமான நபர் திரு சீனிவாசன் அவர்கள். பல்வேறு தொலைக்காட்சி சேனல்களை உருவாக்கியவர், நமக்கு வழிகாட்டியாகவும் இப்போது .com வழிகாட்டியாகவும் இருக்கிறார். அவரிடம் இதை பற்றி, குறிப்பாக பத்திரிகை சுதந்திரம் இன்றைக்கு இந்தியாவில் தமிழ்நாட்டில் என்ன நிலையில் இருக்கிறது என்பதை பற்றி இப்போது நாம் பேசுகிறோம். வணக்கம் ஐயா. பத்திரிகை சுதந்திரம் அப்படிங்கிறது இன்னைக்கு என்ன மாதிரியான பாதிப்புக்குள்ளாகி இருக்கு? குறிப்பாக சில நாட்களுக்கு முன்னால் அன்பழகன் என்கிற ஒரு பத்திரிகையாளர் திடீரென்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மீது என்ன தவறு வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அதே சமயம் அவருக்கு சட்டத்தின்படி அவர் நடத்தப்பட்டாரா என்பது பற்றிய விஷயங்கள் இருக்கிறது. இதே போன்ற விஷயங்கள் இதே போல பல இடங்களில் இன்றைக்கு பத்திரிகையாளர்கள் செய்தி சேகரிக்க போகிற இடங்களிலெல்லாம் தாக்கப்படுவது, காவல்துறையால் தாக்கப்படுவது போன்ற பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. ஏன்னா பல மக்கள் போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. மது கடைகளுக்கு எதிராக பெண்கள் போராட்டம் நடத்துகிறார்கள். அங்கே செய்தி சேகரிக்க போகும்போது பத்திரிகையாளர்களுக்கு சில பிரச்சனைகள் வருகின்றன. ஸோ பத்திரிகையாளர்களுடைய பாதுகாப்பு என்பது ஒரு முக்கியமான விஷயமாக களத்தில் இருக்கிறது. அதை பற்றி முதல்ல உங்களுடைய கருத்து.
இந்த கேள்வி ரொம்ப ஒரு இது இந்த தருணம் ரொம்ப நல்ல தருணத்தில் இந்த கேள்வி நீங்கள் கேட்குறீங்க. இது வந்து எப்பவும் விட இப்போ ரொம்ப அதிகம் இதனுடைய முக்கியத்துவம் இப்போ இருக்குது. தமிழ்நாட்டில் எப்போவுமே ஒரு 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 வேறு விதமான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சுச்சுவேஷன் தான் ப்ரெஸ்ஸுக்கு எப்போவுமே இருக்குது. நீங்கள் இப்போது நேஷ்னல் ப்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்கிற ஃப்ரீடம் அதோட வந்து CHENNAI யில் இருக்கிற ஃப்ரீடம் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலி எப்போவுமே when you move away from the centre, நீங்கள் when you move away from the centre போக போக ப்ரெஸ் ஃப்ரீடம் எப்போவுமே குறைஞ்சி போயிட்டு தான் இருக்குது. தமிழ்நாட்டினுடைய கேஸ் இன்னும் ஒரு ஸ்பெஷல் கேஸ் தான். இங்கே வந்து ப்ரெஸ் ஃப்ரீடம் எப்போவுமே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிற நிலைமை எப்போவுமே அது மாதிரி இருந்திருக்கு.
இதுக்கு முன்னாடி ரிஜீம் ஒரு ஒரு ரொம்பவும் ஆளுமையான ஒரு ஒரு பொலிட்டிக்கல் ஹெட்ஸ் இருந்ததுனால கட்டிங் அக்ராஸ் POLITICS, அது வந்து டிஎம்கே இருக்கலாம், ஏஐடிஎம்கே இருக்கலாம், எந்த ஆளும் கட்சியும் பவரில் இருக்கோ அவங்க வந்து ஒரு ரொம்பவும் ப்ரெஸ் ஃப்ரீடம்க்கு அவ்வளோ ஸ்பேஸ் கொடுக்கல. தமிழ்நாட்டில் தான் யதார்த்தம், அதான் ஒரு அப்படி தான் ஒரு சூழ்நிலை இருந்து கிட்ட இருக்குது இது வரைக்கும். ஆனால் இப்போது இங்கே வந்து அந்த பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனும் மாறுகிறது. அதனால் நான் வந்து even I will go to the extreme of saying ஒரு விதமான ஒரு போலீஸ் ஸ்டேட் தான் இங்கே இருந்திருக்கு இதுக்கு முன்னாடிலாம். ஆனால் இப்போ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனும் கொஞ்சம் மாறிட்டு வருது. ஒரு ஓப்பனிங் அப் ஆகுது. ஒரு ஒரு ப்ரெஸ்துரோய்க்கான சொல்லாட்டா கூட there is a certain opening up which is happening. அதனால் நான் என்ன நினைக்கிறேன்னா அந்த ஒரு நிலைமை வந்து ப்ரெஸ்ஸுக்கும் வரும் அப்படிங்கிறது நினைக்கிறேன். நீங்கள் இப்போ ஒரு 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 உதாரணம் கொடுத்தல, அன்பழகன் ஒரு பத்திரிகையாளரை போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு போயிடுது. அது வந்து எஃப்ஐஆர் லாட்ஜ் பண்ணி இன்வெஸ்டிகேஷன்லாம் முடிஞ்சு ஏதாவது ஆனால் கூட சரி, அது ஒரு அலிகேஷன் பேசிஸில் ஒரு பத்திரிகையாளரை இப்படி எடுத்துன்னு போகிறதுங்கிறதே ஒரு சரியான நடைமுறை இல்லை. காவல்துறை நடைமுறை சரியான நடைமுறை இல்லை. ஏன்னா இதில் அவர் தவறும் பண்ணியிருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை, அது தெரியாது நமக்கு, அது இன்வெஸ்டிகேஷன் பண்ண அப்புறம் தான் தெரியும். ஆனால் ஒரு கம்ப்ளைண்ட் வந்த உடனே இந்த மாதிரியே கூட்டின்னு போயிடுறதுங்கிறது இது வந்து ஊடகத்தில் இருக்கிறார்னு தெரிஞ்ச அதுவும் ஒரு ஒரு நல்ல ஒரு ப்ரெஸ் கிளப்னுடைய பிரசிடென்ட் போல இருக்க அவருங்க, ஒரு நல்ல ஒரு பதவியும் அவர் கையில் இருக்கும்போது அது வந்து it will have a chilling effect. அவர் ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்கிறார். எனக்கு அவரை பற்றி தெரியாது, நான் அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், பத்திரிகையில் படிச்சிருக்கேன், அதுதான் என்னுடைய இன்ஃபர்மேஷன். அப்படி இருக்கிற எஃபெக்டில் இது வந்து மற்றவங்களுக்கும் ஒரு message, it gives a chilling effect. நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணாதீங்க, தூரம் இருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு மெசேஜ் தான் அதுலேருந்து போகிறது. எனக்கு இப்போது ஆனால் நான் ரொம்ப நெகட்டிவாக இல்லை. எனக்கு என்ன தோன்றதுன்னா இங்கே ஒரு பொலிட்டிக்கல் சூழல் மாறுற சமயத்தில் ப்ரெஸ்னுடைய ஃப்ரீடமும் கொஞ்சம் இன்னும் நீங்கள் ஏற்கனவே அதை பார்க்குற முன்னாடிலாம் ஒரு ஒரு 5 வருஷம் 6 வருடம் முன்னாடி நீங்கள் வந்து ஒரே பிளாட்ஃபார்மில் ஆப்போசிங் வியூ பாயிண்ட், ஒரு ஏடிஎம்கே, ஒரு டிஎம்கே, ஒரு சிபிஐ, ஒரு சிபிஎம், பிஜேபி, காங்கிரஸ், இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு பிளாட்ஃபார்மில் உட்காந்து கூடி ஒரு விஷயத்தை டிஸ்கஷன் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் இல்லை. இப்போ அப்படி இருக்குது. ஈவன் வந்து மினிஸ்டர்ஸ் வந்து இப்போ பேசுகிறாங்க, அது ரொம்பவும் பாசிட்டிவான ஒரு டெவலப்மெண்ட், அதெல்லாம் ஆகிக்கிட்டே இருக்குது. ஆனால் இன்னொரு சைடு வந்து இன்னும் நிறைய ஃப்ரீடம் வேணும் ப்ரெஸ்ஸுக்கு இண்டிபெண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு, அந்த சூழ்நிலை மாறணும். சர்டன்லி நிறைய சேஞ்சஸ் அவசியம்.
இப்போ நீங்கள் நிறைய டிவி சேனல்ஸை செட்டப் பண்ணியிருக்கீங்க. இந்த டிவி சேனல்ஸ் எல்லாம் செட்டப் பண்ணும்போது அந்த ஓனர்ஸுக்கும் எடிட்டோரியலுக்கும் இடையில, அதாவது இந்த ஜேர்னலிசத்தில் தலையிடக்கூடாது ஓனர்ஸ் அப்படிங்கிறதுக்காக ஒரு சைனீஸ் வால் மாதிரியான இப்போ உலக அளவில் அது நடக்குது. எடிட்டோரியலுக்கும் அந்த ஓனர்ஷிப்புக்கும் இடையில ஒரு சீன பெருஞ்சுவர் மாதிரி ஒரு தடையை உருவாக்குறது, அதன் மூலமாக அந்த எடிட்டோரியல் இண்டிபெண்டன்ஸை காப்பாற்றிக்கிறது. இப்படி தான் நம்ம இந்த பத்திரிகை சுதந்திரத்தை பாதுகாக்க முடியும். அதாவது அந்த ஓனர்ஸோட இன்ட்ரெஸ்ட்டு இந்த ஜேர்னலிசம் ப்ராக்டிஸுக்கு தடையாக வராமல் பார்த்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அது பல வழிகளில் அதை செயல்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. அது எந்த அளவுக்கு பத்திரிகை சுதந்திரத்தை பாதுகாக்குதுன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
இது ஒரு முக்கியமான கேள்வி. இப்போ நம்ம ஏன் ஒரு நிறுவனத்தை, நிறுவன ஓனர் இல்லை யாராவது ஏன் ஒரு பத்திரிகை துறையில் இல்லை ஒரு பத்திரிக்கை இல்லை ஊடகத்தை ஏன் ஆரம்பிக்கிறாங்க? ஏன்னா அவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்குது, அவங்க மனசில் ஒரு ஆசை இருக்குது, இந்த மாதிரி நம்ம பண்ணணும், சமூகத்துக்கும் ஒன்று சில விஷயங்கள் பண்ணணும், அவங்க மனசுலையும் சில சில விருப்பங்கள் இருக்குது. அதுக்காக தான் அவங்க வந்து ஊடகத்தில் வராங்க. ஏன்னா வேறு ஏதாவது இண்டஸ்ட்ரியில் கூட போகலாம், which will be more profitable, அதுலேருந்து நிறைய காசு கூட அவங்களுக்கு வரலாம். அதெல்லாம் விட்டுட்டு மீடியாவில் வராங்கன்னா ரெண்டு விஷயத்துக்காக வராங்க. ஒன்று வந்து அவங்களுக்கு உள்ளே ஒரு விருப்பம் இருக்கலாம், நாமளும் ஏதாவது சொசைட்டிக்கு பண்ணணும், இந்த சமூகத்துக்கு ஏதாவது நாம் பண்ணணும் அப்படின்ட்டு. இன்னொரு விருப்பம் வந்து நமக்கு அதுலேருந்து பேர் வரும், ஒரு நல்ல பேர் கிடைக்கும். ஏன்னா மீடியா வந்து வந்தாலே அது வந்து it has a much larger projection, அதனால் அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். அப்படி வரச்சு பெரும்பால நிறுவனர்கள் எப்படி நினச்சி வராங்கன்னா, நாம் வந்து இண்டிபெண்ட்டாக தான் இருக்கணும், நாம் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ஸ்பேஸ் கொடுக்கணும் மீடியாவுக்கு, அங்கே இருக்கிற ப்ரொஃபஷனல்ஸ்க்கு இண்டிபெண்ட்டாக வேலை பண்ணுறதுக்கு ஒரு இடம் கொடுக்கணும்னு அப்படின்னு தான் நிறைய பேர் வராங்க. ஆனால் அது என்ன ஆகுது, காலப்போக்கில் நடைமுறையில் வரச்சு விஷயம் மாறுறது. ஏன்னா ஓனர்ஸ்க்கு இப்போ வந்து மல்டிபிள் இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, கார்ப்பரேட் இன்ட்ரெஸ்ட் மல்டிபிள் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா வேறு எங்கே இருந்தாவது ப்ரெஷர் வரும், வேறு எங்கே இருந்தாவது ஒரு அடி வரும், நிறுவனங்களுக்கு மேலேயே ஒரு ப்ரெஷர் வரும். ஏன்னா அதனால எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு கார்பரேட்டைசேஷன் ஆகுதோ, எவ்வளோ அதிகம் டைவர்சிஃபைடு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ ஒரு நிறுவனத்துக்கு, அவ்வளோ அதிகம் அவங்களுக்கு ப்ராப்ளம்ஸும் இருக்குது. அதனால் அதையும் வந்து ஒரு விஷயம் நாம் வந்து பார்க்க வேண்டியிருக்கோம். அதனால் சைனீஸ் வால்ங்கிறது சொல்லறது வந்து ஒரு ஐடியல் சுச்சுவேஷனில், கிளாஸ் ரூம் சுச்சுவேஷன்லேயும் மற்ற இதுலேயும் நாம் சொல்லலாம். ஆனால் நடைமுறை பண்ணரிச்சு அதில் நிறைய நிறைய அதில் ப்ராப்ளம்ஸ்லாம் வருது. அதுதான் யதார்த்தம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுண்டு அதுக்குள்ளே இருக்கிற ஸ்பேஸில் தான் ஆப்ரேட் பண்ண வேண்டியிருக்கு. That is the reality.
இப்போ நீங்கள் கிளாஸ் ரூம் சுச்சுவேஷன் சொன்னதுனால நண்பர் RK Radhakrishnan Asian college of ஜேர்னலிசத்தில் சொல்லிக் கொடுக்கும்போது ப்ராக்டிக்கலாக நாங்கள் ஜேர்னலிஸ்ட் என்ன கஷ்டங்களை படுறோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த டெஃபினிஷன்ல இருந்து வெளியே போய் சொல்லிக் கொடுக்க வேண்டி இருக்குது. ஏன்னா டெஃபினிஷனை சொல்லிக் கொடுக்கும்போது, அதாவது journalism is making governments accountable, businesses accountable, எல்லாரையும் பதிலளிக்க கடமைப்பட்டவர்களாக மாற்றுறதுன்னு சொல்லும்போது நாளைக்கு அவங்க ரியாலிட்டியை பார்த்து வெக்ஸ் ஆகி என்கிட்ட திரும்ப வந்து கேள்வி கேட்பாங்களோ அப்படிங்கிறதுனால நான் அந்த டெஃபினிஷனுக்குள்ளே பெரும்பாலும் போகிறதில்ல, தவிர்க்கிறேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சில நேரங்களில் சொல்கிறாரு. ஸோ இப்போ நீங்கள் ஜேர்னலிசம் படிச்சுட்டு வரவங்கள்ட்டையே நாங்கள் இன்டர்வியூ பண்ணும்போது, மீடியா ஸ்டார்ட் அப்புக்காக இன்டர்வியூ பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுக்கு அந்த டெஃபினிஷன் ஒன்று மறந்துடுது, அல்லது அந்த டெஃபினிஷனோட எந்த கனெக்ஷனும் இல்லாமல் இருக்காங்க. ஏன்னா யதார்த்தத்துக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸை பக்கத்தில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ட்டு அந்த ப்ரொஃபஷனல் ஸ்டாண்டர்ட்ஸோ ஆக்சுவல் டெஃபினிஷன்ஸோ ஒரிஜினல் டெஃபினிஷனோ தியரியோ பெரிய அளவுக்கு எம்ஃபசிஸ் கொடுக்கப்படலையோ யூனிவர்சிட்டிஸில் அப்படின்னு தோணுது. அது ஒரு மேஜர் இஷ்யூவாக இருக்குன்னு நான் பார்க்குறேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அகெயின் ப்ரொஃபஷனலிசம் எப்படி நிலைநாட்டுகிறது, அதுதான் வந்து உங்கள் கேள்வி. ப்ரொஃபஷனல் சுச்சுவேஷனை எப்படி மீடியாவில் கொண்டு வருதுன்ட்டு. கிளாஸ் ரூமில் நாம் அந்த ஐடியலாக தான் பேசி ஆகணும். வேறு ஏன்னா நம்ம அடுத்த தலைமுறைக்கு சரியான விஷயத்தை தான் கொண்டு சேர்க்கணும். ப்ராக்டிக்கலுங்கிறதுக்காக அவங்களுக்கு குறுக்கு வழியெலாம் சொல்லிக் கொடுக்க அவசியம் இல்லை. அதில் எந்த அளவு அவங்க வந்து அந்த சுச்சுவேஷன் பார்த்து எப்படி அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்கிறது தான் அவசியம். ஆனால் இதில் சில சேஃப்கார்டு இருக்குது. நாம் அதையே என்ஷூர் பண்ணால், அதையே மனசில் வச்சுன்னு வேலை பண்ணோன்னா நிறைய விஷயம் சரியாக வரலாம். ஃபார் இன்ஸ்டன்ஸ், ஒரு நியூஸ் பண்ண போகிறோன்னா மல்டிபிள் அதுக்கு வந்து நிறைய பன்முகம் இருக்குது, நிறைய சைட்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையுமே நம்ம எக்ஸாமின் பண்ணணும். யார் மேலே நாம் எலிகேஷன் பண்ணுறோமோ அவங்களுக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தரணும், அவங்களுக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்கணும். நீங்களும் தான் வாதத்தை நீங்கள் வைக்கலான்னு அவங்களுக்கும் ஒரு இது கொடுக்கணும். நாம் வந்து ஸ்டோரியில் இன்வால்வ் ஆகாதிக்கு ஒரு டிஸ்டன்ட் சுச்சுவேஷன்லேருந்து பார்த்து எப்படி பண்ணலாங்கிறதையும் பார்க்கலாம். ஆனால் அதுக்காக நான் இப்படி சொல்ல வரல, ஏதாவது எங்கேயாவது ஒரு தவறான விஷயம் நடக்கிறது, எங்கேயாவது ஆப்ரேஷன் நடக்கிறது, எங்கேயாவது வந்து ஒரு வீக்கர் செக்ஷன் மேலே இல்லை வந்து அடித்தட்ட மக்கள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் அங்கேயும் வந்து நாம் வந்து பார்த்துன்னு இருக்கிறதுங்கிறது வந்து சரியான நடைமுறை இல்லை. அங்கே வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்து தான் ஆகணும். அது வந்து ஒரு கடமை, ஒரு ஜேர்னலிஸ்டினுடைய கடமை. அதை எடுத்து ஆகணும், அதை அவங்க பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரி நிலைமையும் ப்ராக்டிக்கல் சுச்சுவேஷனில் ஒரு ஜேர்னலிஸ்ட்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதுக்காக நாம் கிளாஸ் ரூமில் வந்து இந்த விஷயத்தெல்லாம் சொல்லாதிக்கு இருக்கணுங்கிறது சரியான நடைமுறை இல்லை, அதை சொல்லி தான் ஆகணும். சுச்சுவேஷன் கிரவுண்டில் கொஞ்சம் மாறலாம். பட் நாம் எவ்வளோ எவ்வளோ ப்ரொஃபஷ்னலி அதை ட்ரை பண்ணுறோமோ அவ்வளோக்கு அளவு வந்து நாம் வந்து சக்சீட் ஆகலாம் within rules and regulation. For instance, இப்போ நாம் சர்வே பண்ணுறோன்னா எலெக்ஷன் கமிஷன் கிளியர்லி சொல்லுறது, நீங்கள் ஒரு சர்வே பண்ணுறதா இருந்தால் அது 24 மணி நேரத்துக்கு முன்னாடி பண்ணணும், எலெக்ஷன் போலிங்க்கு முன்னாடி. நீங்கள் வந்து சாம்பிள் சர்வே சைஸ் சொல்லணும், அதில் பர்சன்டேஜை வேற டிக்ளேர் பண்ணணும், எந்த நிறுவனத்துக்கு போய் நீங்கள் அந்த இதை கொடுத்தேல் அதையும் சொல்லணும். இந்த மாதிரி நாம் இதையெல்லாமே சரியாக கடைப்பிடித்தாலே நிறைய விஷயம் நடக்கலாம். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் சொன்னேன். அதுக்காக ப்ரொஃபஷனலிசம்ங்கிறத வந்து நாம் கொண்டு வரலாம். அது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. சில சுச்சுவேஷனில் அது நடக்கலாம், ப்ரெஷர் வரலாம். அதை வந்து சீனியர்ஸ்க்கு அந்த ஜேர்னலிஸ்ட்க்கு இதுவும் சொல்லணும், நீங்கள் பண்ணலாம், இந்த மாதிரி ஏதாவது நெருக்கடியான நிலைமை இருந்ததுன்னா நீங்கள் உங்கள் சீனியர்ஸ்க்கு அவங்கள மேனேஜ் பண்ண விடுங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன் சொல்லிக் கொடுக்கலாம்.
இதில் முக்கியமாக அந்த ப்ரொஃபஷனலிசம் பற்றி பேசுகிறது, நீங்கள் முக்கியமாக புட் ப்ரொஃபஷன் ஃபஸ்ட் அப்படிங்கிற விஷயத்த திரும்பவும் சொல்கிறீங்க. அதில் வந்து அந்த ப்ராட்காஸ்டர்ஸுக்குன்னு ஒரு நெட்வொர்க் இருக்குது, ப்ரெஸ் கவுன்சில் ஆஃப் INDIA இருக்குது. இவங்க வந்து அந்த ப்ரொஃபஷனல் ஸ்டாண்டர்ட்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு சில விஷயங்களை தொடர்ந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அதோட சில இடங்களில் அதோட எஃபெக்டையோ அவங்களுடைய தாக்கத்தையோ நம்ம பார்க்க முடியாமல் இருக்குது. அது வந்து இன்னும் ஒரு ப்ராட் பேஸ்டான ஒரு ப்ரொஃபஷ்னல் செட்டப்பாக அது இன்னும் பண்ணாங்கன்னாக்கா, ஒருவேளை for example society of professional journalist அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மீடியாவில் இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் டிட்டரியோரேட் ஆகிட்டுருக்கு, இதை பெட்டராக பண்ணலாமா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பாயிண்ட் அவுட் பண்ணி அதை ஒரு கான்வர்சேஷனாக மாற்றும் போது இன்னும் பெட்டர் ப்ரொஃபஷனல் ஸ்டாண்டர்ட்ஸை நம்ம அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
சர்டன்லி பண்ண முடியும். அது வந்து அதுக்கு அட்டம் பண்ணணும். இது வந்து இதனுடைய ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நாம் வந்து ப்ரெஸ் ஃப்ரீடம்னு ஒரு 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 வாதம் வைக்கிறோம். நமக்கு ப்ரெஸ் ஃப்ரீடம் ரொம்ப அவசியம். அதனால செல்ஃப் கவர்னன்ஸும் ரொம்ப அவசியம். நாமளே நம்மளை வந்து திருத்தணும், அதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நாம் தரணும். செல்ஃப் கிரிட்டிசிசம் வேணும். இப்போ பெரும்பாலும் என்ன ஆகுதுன்னா, நியூஸ் ரூம்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா journalist are many of them full of hubris. அவங்க வந்து தினம், அதுவும் ஊடகத்தில் இது ரொம்பவும் அதிகம், தினமுமே அவங்க வந்து ஸ்க்ரீனில் வரதுனாலையும் அவங்களே ஒரு பர்சனாலிட்டி ஆகிடுறாங்க. சில பேர் லார்ஜர் தன் லைஃப் ஆகிடுறாங்க. அவன் media is only interpretator of what is happening, not the அவங்களே வந்து தன்னையே நியூஸாக பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதில் என்ன ஆகுதுன்னா, somewhere they also lose balance. ஒரு நியூஸ் ரூம்லேயே there is a difference between criticism, critique. கிரிட்டிக்ங்கிறது வந்து ஒரு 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 விஷயத்தை வந்து அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டிய விஷயம் ரொம்ப அவசியம். அதில் ஏதாவது தவறு பண்ணால் கூட ஒரு ஜேர்னலிஸ்ட் இன்னொருத்தர்கிட்ட சொல்லி கொடுத்தா சொல்லி சுற்றி காட்டினா அதை வந்து அட்மிட் பண்ணுறது ரொம்ப அவசியம். அந்த தன்மை இப்போ குறைஞ்சின்னு இருக்கு. முன்னாடி நிறைய ஒரு பிரிண்டில் நிறைய ஃபில்டர்ஸ் இருக்கும். ரிப்போர்ட்டர் வந்து அதை காப்பியை வந்து முன்னாடி சப் எடிட்டர் செக் பண்ணுவார், அதுக்கப்புறம் சீஃப் சப் பண்ணுவார், அதுக்கப்புறம் நியூஸ் எடிட்டர் பார்ப்பார். நிறைய ஃபில்டர்ஸ்லாம் அதில் இருக்கும். இப்போ வந்து அந்த மாதிரி நிறைய ஃபில்டர்ஸ்லாம் எஃபெக்டிவாக இருக்காங்கிறதே கொஷின். அந்த ஸ்ட்ரக்சர்லாம் இருக்காங்கிறதே பெரிய கேள்விக்குறி. ஏன்னா நிறைய விஷயம் லைவாக போயிட்டுருக்கு, ட்ரைனிங் அந்த அளவுக்கு நடக்கிறதில்ல. அதனால இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது. So professionalism certainly can be brought, but அதுக்கு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா செல்ஃப் கவர்னன்ஸ். நாம் வந்து நாமளே வந்து கவர்ன் பண்ணணும், அது வேற ஒருத்தருக்கும் விட முடியாது. அது ரொம்ப அவசியம்.
இப்போ நம்முடைய INDIA வில் இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் இந்த பத்திரிகை சுதந்திரத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் அதை நெருக்கடிக்கு உள்ளாக்குது. குறிப்பாக ரவீஷ் எல்லாம் NDTV India பேசும்போது அந்த விஷயங்களை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாரும் ஒரே மாதிரி சொல்லணும், இது வந்து புளூரலிசத்துக்கு எதிராக போகிறது இப்போ இருக்கிற சுச்சுவேஷன், எல்லா நியூஸ் சேனல்ஸும் ஒரே மாதிரியான கருத்தை சொல்லணும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன?
ப்ரெஸ் ஃப்ரீடம்னுடைய ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்ட் இது வரைக்கும் என்னென்னா ஆல்சோ பொலிட்டிக்கல் ஐடியாலஜி. ஒரு ஒரு மனிதருக்கும் ஒரு ஒரு மனசில் ஒரு ஐடியாலஜி உண்டு. அவங்க வந்து நீங்கள் பிறந்த உடனே உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி உண்டு, அது நீங்கள் தவிர்க்க முடியாது. ஒரு வே ஆஃப் திங்கிங் உண்டு. இது வரைக்கும் நம்ம INDIA லேயே வந்து ரைட் விங் POLITICS அந்த அளவுக்கு வந்ததில்லை. இப்போ அது ரொம்பவும் பெருசாக வந்திருக்கு. ஏன்னா பிஜேபி ஆட்சியில் வந்து ஒரு நல்ல பெரிய மெஜாரிட்டியோடு வந்திருக்கு. ட்ரெடிஷ்னலி ப்ரெஸ் வந்து லார்ஜ்லி லெஃப்ட் ஆஃப் சென்டர் தான் இருந்திருக்கு. இப்போ வந்து நிலைமை மாறிட்டுருக்கு. அதனால் ப்ரெஸ்லேயும் அந்த reflection of overall change in the society அதுவும் அதில் தெரியறது. ஆனால் பொலிட்டிக்கல் தாட் என்ன வேணால் இருக்கலாம், லெஃப்ட் இருக்கலாம், ரைட் இருக்கலாம், ஆனால் ரெண்டு பேருக்குமே ஃப்ரீடம் வேணும். அந்த ஃப்ரீடம் இருக்காங்கிறது தான் கேள்விக்குறி. இப்போ என்ன ஆயிருக்குன்னா, ஸ்பெஷலி இப்போ இந்த நிலைமையில நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நேஷ்னலிசம்ங்கிற ஒரு பெரிய ஒரு தீம் இந்த கவர்மெண்ட் முன்னாடி வைக்கிறது. அதில் வந்து ஸ்பெஷலி ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட்ஸ் நேஷ்னலிசம்னுடைய டெஃபினேஷனே டிஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒரு ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு இப்போ எக்ஸாம்பிள்லாம் கொடுத்தேள், அதில் என்னென்னா ஏதாவது ஒரு கிரிட்டிசிசம் வச்சாலோ ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ஆப்போஸ் பண்ணாலோ இம்மீடியட்லி நீ ஆன்டி நேஷ்னல், நீ நேஷ்னலிஸ்ட் இல்லை, அந்த மாதிரி ஒரு வாதம் வைக்கப்படுகிறது. ஏன்னா ஐடியாலஜியே ப்ளூரிசம்லேருந்து போய் ஒரு காம்போசிட் கல்ச்சர் போகிறச்சு இந்த மாதிரி ஒரு நெருக்கடி இல்லை சேஞ்சஸ் அதெல்லாம் வரலாம். இதை வந்து பார்த்து ப்ரெஸ் வந்து they have to navigate this. இதை வந்து அவங்க வந்து இந்த ஒரு மைண்ட் ஃபீல்டை நேவிகேட் பண்ணி நிஜத்தை முன் வைக்கணும். ஒரு அச்சம் இல்லாதக்கு ஒரு நல்ல நோக்கோடு அதை பண்ணணும். ஒரு லால் கிருஷ்ண அட்வானி பிஜேபியினுடைய பெரிய லீடரே எமர்ஜென்சி போது சொன்னார் ப்ரெஸ்ஸை பற்றி, when they were asked to bend they crawled அப்படின்னு அவர் சொன்னார். அது ஒரு யதார்த்தமான நிலைமை தான். நம்ம ப்ரெஸ்ஸே சொல்லுறதுக்கு முன்னாடியே நாம் அடிப்பணிந்து போனால் அது தவறு யார் மேலே இருக்குது? அதனால் சேஞ்ச், பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் சேஞ்ச் இருக்குது. இது இந்த சுச்சுவேஷன் INDIA வில் மாத்திரம் இல்லை, நீங்கள் உலக அளவில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காலேயும் ட்ரம்ப் வந்த பிறகு அங்கே இருக்கிற ப்ரெஸ்ஸும் ரொம்ப ப்ரெஷர்லாம் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு சேஞ்ச் எல்லா இடத்துலையும் வந்துட்டுருக்கு. அதை புரிஞ்சுண்டு அதுக்கு ஏற்பக்கூடிய இதை மாற்றி நாம் எப்படி இண்டிபெண்ட்டாக ஃபங்க்ஷன் பண்ணுறது தான் சேலஞ்சு.
இப்போ இண்டிபெண்டன்ஸ் பற்றி பேசும்போது இன்னொரு முக்கியமான விஷயம் வருது. நிறைய அந்த ஃபேக் நியூஸ், பர்டிகுலர்லி அதாவது வாட்ஸ்அப் ஃபார்வர்ட்ஸ், இதையெல்லாம் உண்மைன்னு நம்பக்கூடிய ஒரு, அதாவது நீங்கள் போயிட்டு ஒவ்வொரு ஜனங்கள்கிட்டையும் சொல்லிட்டு இருக்க முடியாது இதுதான் உண்மை அப்படின்னு. அவங்க நம்புகிறாங்க, வாட்ஸ்அப்பில் எது வருதோ அதை நம்புகிறாங்க. அது அவங்க தனியாக ஃபேக்ட் செக் பண்ணவோ இதோ முடியறதில்லை. அப்போது மீடியாவுடைய ரோல், ஒரு ஜேர்னலிஸ்டுடைய ரோல் ஒரு வகையில் இன்னைக்கு மாறிட்டு இருக்கு. அப்போ இந்த பத்திரிகை சுதந்திரத்தை பாதுகாக்கிறதுல ஜேர்னலிஸ்டோட ரோல் எப்படி நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனில் வேறு மாதிரி ரீடிஃபைன் ஆகுதோ, அதே மாதிரி இந்த சோசியல் மீடியாவுடைய தாக்கத்தினாலையும் அவங்க தங்களுடைய ப்ரொஃபஷனை ஒரு வகையில் ரீடிஃபைன் பண்ண வேண்டி இருக்கா? அதை பற்றி சொல்லுங்க.
இது ரொம்பவும் முக்கியமான கேள்வி. சோஷியல் மீடியான தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தது மீடியானா, எடிட்டர் வாஸ் சுப்ரீம், அவர் ஒரு டிக்டேட்டர் மாதிரியே. Editor was the last word. அவர் தான் ஒரு டிசிஷன் எடுத்தார், செய்தி இந்த மாதிரி தான் போகணும், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு டெஃபினேஷன், ஒரு வரைமுறை அவர் தான் ஸ்கெட்ச் ட்ரா பண்ணி இந்த மாதிரி அதுக்குள்ளே இருக்கணும்னு தான் சொல்லி அது அந்த இதை ஃபாலோ பண்ண ரிப்போர்ட்டர்ஸ்லாம் ஸ்டோரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இது வரைக்கும் ரிப்போர்ட்டிங்லாம் அப்படி தான் நடந்துட்டு இருந்தது. இது வந்து ஒரு பெரிய ஒரு சிந்தனையாளர் நோம் சாம்ஸ்கி அவரும் சொல்லியிருக்கார், மேனுஃபேக்சரிங் கன்சென்ட் அப்படிங்கிற இதில் அவர் in fact he is accused இந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் தாட்டே வந்து கார்ப்பரேட் நிறுவனங்களும் மீடியா ஊடக இதுவும் செய்தியாளர்களும் ஆஃபிஷியல்ஸும் எல்லாரும் பவரில் இருக்கக்கூடிய ஒரு குரூப் இவங்கெல்லாம் சேர்ந்துட்டு ஒரு விதமான ஒரு கன்சென்ட் மேனுஃபேக்சர் பண்ணி வந்தாங்க. இது வந்து மக்களுடைய மக்களினுடைய வாய்ஸ் இல்லை இது, இது பன்முகத்தன்மை இதில் இல்லை அப்படின்னு அவங்க வந்து அவர் சொல்லிட்டு இருந்தார். சோஷியல் மீடியா வந்தோடனே இதெல்லாம் மாறிடுது. இனிமே ஒரு ஆஃபீஸ் ஆஃப் the editor அவருடைய ஒரு இதுன்னு அவசியம் இல்லை. யாருக்கு என்ன வேணால் இஷ்டமோ அதை சொல்லலாம். நீங்கள் இப்போ ஃபேஸ்புக்கில் போய் ஏதாவது ஒரு கோட் போடலாம், நீங்கள் ட்விட்டரில் என்ன வேணால் உங்களுக்கு என்ன இஷ்டமோ ஒரு வியூ பாயிண்ட் வைக்கலாம். அதனால இது திடும்னு இது வைட் ஸ்ப்ரெட் ஆகிடுது. ஆனால் ஃபேஸ்புக்கில் ஒரு குடிமகன் போடுற போஸ்ட்டுக்கும் ஒரு ஜேர்னலிஸ்ட் ஒரு பிளாக் இல்லை நியூஸ் ரிப்போர்ட் எழுதுறதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா ஒரு ரிப்போர்ட்டை அதனுடைய எல்லா சைடையும் அனலைஸ் பண்ணி எல்லார்ட்டையும் பேசி ஒரு ரேஷ்னல் பாயிண்ட் ஆஃப் வியூ வைக்கணுங்கிறது தான் அவருடைய நோக்கம். அது எந்த அளவுக்கு வருதுங்கிறது வேறு விஷயம், பட் அதுதான் அதனுடைய மெயின் நோக்கம். ஆனால் இந்த மாதிரி வந்து ட்வீட் பண்ணுறவங்களோ ஃபேஸ்புக்கில் போடுறவங்களோ அதை இதெல்லாம் பார்க்குறது, அவங்க எதை கிடைச்சதோ அதை இமீடியட்லி போடுறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா இப்படி நிலைமை மாறி இருக்கிறச்சு மீடியானுடைய இம்பார்ட்டன்ஸ் இன்னும் அதிகமாகிடுது. நீங்கள் இன்னொரு விஷயம் சொன்னேன், ஃபேக் நியூஸுங்கிறது. இந்த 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 ability to put out anything in social media, யாருக்கு என்ன விருப்பமோ போடலாங்கிறத ஒரு ஃப்ரீடம் தான் அது. ஒரு வந்து எல்லாருக்கும் மல்டிபிள் வாய்ஸில் எல்லாரும் பேசலாம். அந்த ஃப்ரீடமை வந்து மிஸ்யூஸ் பண்ணி சில பொலிட்டிக்கல் தாட்ஸ் இருக்கவங்க, சில பொலிட்டிக்கல் ஐடியாலஜி, சில அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய இந்த மாதிரி ஃபேக் நியூஸையும் அதில் நுழைச்சிடுறாங்க. அது என்ன ஆகுதுன்னா, ஃபார் இன்ஸ்டன்ஸ் இப்போது ட்ரம்ப் எலெக்ஷன் போது போப்பாண்டர் வந்து ட்ரம்ப்பை வந்து என்டோர்ஸ் பண்ணாங்கன்னு ஒரு ஃபேக் நியூஸ் வந்தது. அது என்ன ஆகும், ஒரு சாதாரண குடிமகன் யார்கிட்ட ட்விட்டர் இல்லை ஃபேஸ்புக் இருக்கோ அவர் வெரிஃபை பண்ண மாட்டார். அதை படிச்சுட்டு நிஜமாவே போப் அப்படி சொல்லியிருக்காரோ அப்படின்னு அவர் மனசில் வரலாம். அதனால அவருடைய சப்போர்ட் கூட மாறலாம். இதுவும் வந்து ஒரு பெரிய விஷயம். ஸ்பெஷலி அமெரிக்காவில் இது வந்து எலெக்ஷனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்குங்கிறத விஷயம் தெரிஞ்சிருக்கு. இது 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 இன்னும் ஏன் அதிகமாகிடுது அப்படின்னா, கூகுள் இல்லை மற்ற இப்போது வந்து நீங்கள் சோஷியல் மீடியாவில் இருக்கிற அல்காரிதம்லாம் என்ன பண்ணுறதுன்னா, எப்படி உங்களுக்கு எந்த மாதிரி நீங்கள் அது வந்து அந்த பாட் வந்து நீங்கள் பண்ணுற ட்ரெண்டை அனலைஸ் பண்ணுறது, அது பார்க்குறது உங்களுக்கு என்ன எந்த விதமான நியூஸ் உங்களுக்கு விருப்பமாக அதே விதமான செய்தியை உங்களுக்கு திரும்பி அது தரும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் ஆஃப் வியூ உங்களுக்கு பிடிச்சுன்னா அதே மாதிரியே நிறைய எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் ஆஃப் வியூ உங்களுக்கு தந்துகிட்டே இருக்கும். In fact it ends up in எந்த ட்வீட்டோ எந்த ஒரு விஷயமோ ரொம்ப தூரம் போகிறதோ, ரீச் எதுக்கு அதிகமாக இருக்கோ அதுக்கு அதனுடைய எக்ஸ்ட்ரீமிட்டியும் அவ்வளோ அதிகமாக இருக்குது, அதனுடைய வியூ பாயிண்ட் எக்ஸ்ட்ரீம் வியூ பாயிண்ட்டும் அதிகமாக இருக்குது. ஒரு ரேஷ்னல் தாட்டோ ஒரு பேலன்ஸ்டு வியூ பாயிண்ட்டோ அதுக்கு வந்து ஒரு இடம் குறைஞ்சுன்னு தான் போகிறது. அதனால மீடியாவில் வேலை பண்ணுறவங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் இன்னும் அதிகமாகிடுது, குறையலை. அவங்க இனிமேல் செய்தியை சரியாக ஆராய்ச்சி பண்ணி ரிசர்ச் பண்ணி அதனுடைய தன்மையை சரியாக புரிஞ்சுண்டு நம்பகத்தன்மையை இன்க்ரீஸ் பண்ணுறது அவங்களுடைய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஆகிடுது இப்போ. அதனால் நம்ம வேலை அதிகமாகிடுத்து, குறையலை.
நன்றி. மிக அழகாக பத்திரிகை சுதந்திரத்தை எப்படி பாதுகாப்பது, எப்படி பத்திரிகைக்காரர்கள் தங்களுடைய வேலையை அந்த தொழிலுடைய அந்த நியதிகளை முன்னால் வைக்க வேண்டும் என்பது பற்றி மிக அழகாக இந்த பத்திரிகை சுதந்திர நாளில் சொன்னீர்கள். மிக்க நன்றி. வணக்கம்.